அன்பார்ந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு நலச்சங்கத்தினுடைய மாநில நிறுவன தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரெண்டரை மாசம் காலம் தான் இருக்கு. மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு முன்னால இன்று வந்திருக்கோம். வந்து இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட இன்னைக்கு மனுவை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கோம். ஜல்லிக்கட்டுல ஆயிரம் காளைகள் பங்கு இருக்குது. ஆயிரம் காளைகளை மாவட்ட ஆட்சியாளர் பரிந்துரை பண்ணிடுறாங்க. ஆயிரம் மாடு, ஆயிரம் மாட்டுக்கு ஐநூறு வீரர்கள் வந்துடுறாங்க. ஜல்லிக்கட்டுல வர்ணியாளர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரே ஆள், காலையில ஏழு மணி சாயந்தரம் அஞ்சு மணி அவர் தான் அந்த ஹீரோவா இருக்காரு. அவர் எப்படின்னா ஜல்லிக்கட்டுல வெறும் நூறு மாட்டுக்கு மட்டுமே துதி பாடுறது, மீத தொள்ளாயிரம் மாடு போட்டு ஆட்டு மந்த கூட்ட போல போ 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 அவ்வளவுதான் ஒரு டீம் சொல்றது. அதே அந்த நூறு மாட்டுக்கும் ஒரு மாட்டுக்கு ஐயாயிரம் ரூபா, நூறு மாட்டுக்கு எவ்வளவு ஆச்சு? ஒரு ஆள் ஐயாயிரமும் கொடுப்பாங்க, ஒரு ஆள் பத்தாயிரமும் கொடுப்பாங்க. ஆனா ஐயாயிரத்துக்கு கீழே கொடுக்காதீங்க. நைட்டு கூகுள் பே ஜிபேல போன் போட்டு விட்டுறது. ஆனா காலையில பாத்தீங்கன்னா அந்த நூறு மாட்டுக்கு மட்டுமே பிச்சு உதறது பேர பெறவாடியில கதவு திறக்கிறது கிடையாது, கதவாட அந்த மாடு நின்றுகிட்டே இருக்கட்டும், மைக்க வாசிக்கிட்டே இருக்குது. இந்த நூதனை திருட்டை தடுக்கணும். மற்றும் ஜல்லிக்கட்டுல இருக்கக்கூடிய ஆயிரம் மாடு எந்த அளவுக்கு மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை பண்ணுதோ, ஐநூறு காலை ஐநூறு வீரர்களை எந்த அளவுக்கு பரிந்துரை பண்ணுதோ, அதே மாதிரி பத்து வர்ணியாளர்களை பரிந்துரை பண்ணி தம்பி பொதும்பு நாகராஜ், விளாச்சேரி பங்கச்சகுமார், இது மாதிரி புதுக்கோட்டை பாஸ்கர், பொன்னமலை சந்தோஷ், அண்ணன் நத்தம் சரவண, கீழப்பட்டியில் இருக்கக்கூடிய வர்ணியாளர், எத்தனை வர்ணியாளர் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மண்ணுல, எங்க மதுரை மண்ணுல, மதுரையில மண்ணுல பிறந்தவே எவனும் மதுரையில பேச முடியல. புதுக்கோட்டையில இருந்து ஒருத்தர் பேச வந்துருவாராம். இதெல்லாம் ஒரு வேதனையா இருக்கு. புதுக்கோட்டை மட்டுமில்ல, எந்த ஊர் வேண்டாலும் பேசட்டும், மதுரை மாநகரத்தில் இருக்க, மதுரை மாவட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். வர்ணியாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஜல்லிக்கட்டுல மதுரையில பிறந்தவனுக்கு மதுரையில வாய்ப்பு இல்லையா? அப்ப எங்க இருந்து போய் வெளி வெளி மாவட்டத்துல வந்துருவாங்களா? தனக்கு போகதான் தானம். என் முதல்ல தெரிஞ்சுக்க, தனக்கு போகதான் தானம். என் மண் சார்ந்த விளையாட்டுக்கு, என் மண்ணோட விளையாட்டுக்கு, என் மண்ணில பிறந்தவன் மட்டும் தான் பேச முடியும். பெரிய பாரு, இப்போ பொதும்பு நாகராஜன் இருந்து பங்கஜகுமார் எண்ணி சொல்ல முடியாது. யங்ஸ்டர் இருக்கான், படிச்ச பட்டதாரி, ஜல்லிக்கட்டை நன்றாக அறிந்தவன், மாடுபடி வீரர், அதுல இருந்து ஒரு வர்ணியாளராக வந்தவன், களமாடக்கூடியவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட சொல்லியிருக்கோம். இன்னும் மட்டும் இல்ல, இன்னமும் எண்ணி சொல்ல முடியாத கோர்ட்டுக்கு ரெப்ரசன்டேஷன் அனுப்பி கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போவோம். ஜல்லிக்கட்டுல ஆயிரம் மாடு ஐநூறு வீரர்கள் பங்கேற்க ஒரு பத்து வர்ணனையாளர் உங்களால பங்கேற்க தெரியலையா? வர்ணனையாளர்களை நாங்க சொல்றோம், உங்களுக்கு தெரியல எங்கிட்ட கேளுங்க. எத்தனை வர்ணனையாளர்கள் கொண்டு கொடுக்குறோம். ஒரு ரவுண்டுக்கு ஒரு வர்ணனையாளர். அதே நிறைய மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கணும் வழங்கணும் சொல்லி இருக்கா. சீசனுக்கு எங்களை பார்த்து ஒருத்தர் கத்துதான் தமிழ்நாட்டை எல்லாத்தையும் பேச வச்சிருக்கேன் தெரியுமா? அது முடக்கத்தான மணி இருக்க போய் தான் எல்லாரும் பட்டி தொட்டி எல்லாம் பேசுறவாரு. மருத்துவ காப்பீடு திட்டம், மாடுபிடி வீரருக்கு அரசாங்க வேலை, இந்த முடக்கத்தான் மணியுடைய இந்த உடைய குரல் தான் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சிருக்கு. பேசிக்கிட்டே தான் இருப்ப. இந்த வீடியோ வாயில மூலியமா பார்த்துக்கிட்டே இருக்கணும். களத்தில் இருந்து களம் களம் காணக்கூடிய வந்திருக்க வேங்கைகள் ஒளிந்து ஒட்டு கேட்கக்கூடிய வேடிக்கையெல்லாம் பாத்துக்க. இந்த நாலு சவத்துக்குள்ள களத்துல வந்து நிக்கிறவன் மாடு பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, தன்னுடைய உரிமையும் களத்துல எடுத்து நிக்கிறதுக்கு வந்து நின்றுருக்கான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் உங்களை அன்பாக தாழ்மையான வேண்டுகோளா சொல்றோம். இந்த நாலே முக்கால் வருஷத்துல எந்த ஒரு இதுவும் கிடையாது. தமிழகத்துல மதுரை மாவட்டத்துல எத்தனை ஜல்லிக்கட்டு முடங்கி போய் கிடக்கு. எங்களை சுதந்திரமா விடுங்க. எல்லா பட்டி தொட்டியில் இருக்கக்கூடிய கோயில் குளங்க நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டை வந்து நடத்த விடுங்க. இந்த ஜல்லிக்கட்டு வர்ணனையாளர்களை வந்து நூதனை திருட்டை வந்து தடுக்கணும். நூதனை திருட்டை வந்து தடுக்கணும். தடுக்கிற வரை மதுரை மாவட்ட ஆட்சியாளர் இல்ல, எங்க வேணாலும் அன்பாக கதவையும் தட்டுவோம், மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். ஆஹ் தம்பி மாவட்ட மதுரை மாவட்ட செயலாளர், மா மாநில துணை செயலாளர் தம்பி வழக்கறிஞர் மஞ்சுளு, தம்பி வழக்கறிஞர் இப்ராஹிம், ஜெகதீஷ் தம்பி மதுரை மாவட்ட செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா இருக்காப்புல. இது மாதிரி என்ன சொல்ல, தம்பி சமூக சேவையாளர் தம்பி சம்சுதீன், ஜல்லிக்கட்டினுடைய காளையின் காவலன், ஜல்லிக்கட்டினுடைய மக்களினுடைய மனித உயிர்களின் பாதுகாவலன் அண்ணன் நிரஞ்சன் குமார் உயர்நீதிமன்றத்தினுடைய சட்ட ஆலோசகர் மூலியமாக மதுரை உயர்நீதிமன்றத்துல ரெட்டு ஃபைல் பண்ணி ஆவோம். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எத்தனை வழக்கு காண்டாலும் ரெட்டை ஃபைல் பண்ணி கோர்ட் ஆர்டர் வருவோம். சொல்லிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா விரைவில் முடிச்சிருவோம்.